Hi, hello, welcome back to our channel Renus lifestyle. இந்த கார்டன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் டோல்கேட்லேருந்து நாம் புதுக்கோட்டை ரோடு பிடிக்கணும். புதுக்கோட்டை ரோடு டிவிஎஸ் டோல்கேட் போகிற வழி, அவ்வளோதான். புதுக்கோட்டை ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டரில் ஏர்போர்ட் வரும். இந்த போர்டில் பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், நாலு கிலோமீட்டரில் ஏர்போர்ட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் முன்னாடியே ஒரு ரெண்டு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன், அந்த தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கார்டன் வந்துடும். இந்த கார்டன் வந்து டிவிஎஸ் டோல்கேட்டில் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குது. அதுதான் வந்து அக்யூரேட்டான அட்ரஸ், நியர்பை ஏர்போர்ட். ஓகே, இந்த கார்டன் பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடு வருது பார்த்தீங்களா, இதுதான் இந்த கார்டன், Raja nursery garden. இந்த கார்டனோட ஃபோன் நம்பர் இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்கேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டனுடைய வெளி சைடு கேட்டை ஓப்பன் பண்ணதும் வெளியிலேயே இவ்வளோ பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ தான் நான் வந்து இந்த கார்டனுக்குள்ளே என்ட்ரி ஆகுறேன். வெளியிலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ், பிளான்ட்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கார்டன். இந்த கார்டனில் இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் பிளான்ட் ரெண்டுமே வந்து நிறைய வெரைட்டி இருந்தது. ஒவ்வொரு பூச்செடிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டு. இங்கே ஏதாவது ஒரு பூச்செடி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்செடியை வைக்கிறதுக்கு அழகா ஹேங்கிங் பாட்டு, அப்படி இல்லாட்டி நார்மலாக வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான பாட்ஸு, அதுக்கப்புறம் வெளியில வைக்கிறதுனா பிளாஸ்டிக்ல இல்லை மட்டுல எது வேணுமோ அந்த மாதிரி பாட் எல்லாமே நிறைய டைப்ல கிடைக்குது. அதையுமே இந்த வீடியோவோட லாஸ்ட்ல நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் அதாவது சாதாரணமாக கிடைக்கிற பிளான்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ரேராக கிடைக்கிற வெரைட்டி எல்லாமே இங்கே வந்து கிடைச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ் ஒரு பாட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டனுக்கு போனதும் வீடியோ எடுக்க வந்திருக்கோங்கிறத மறந்துட்டு ஃபுல்லாக ரசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த கார்டன் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்து என்னென்ன பிளான்ட்லாம் இருக்குது, எவ்வளோ ரேட்டில் இருக்குது, எது எதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு ரசித்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கார்டனில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பிளான்ட்ஸ்ல இருந்து ட்ரீஸ் வரைக்குமே விற்கிறாங்க. இந்த ட்ரீ பார்த்தீங்கன்னா அங்கே பெரியதாக வளர்ந்தே இருந்துச்சு. இது வந்து யாருமே வாங்காம வளர்ந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸ்டார் ஃப்ரூட் மரம் பாருங்க. ஏன்னா சில பேர் வாங்கலை அப்படின்னா அது அப்படியே தானே இருக்கும், அப்படியே வளர்த்துருவாங்க போல இருக்கு மரமா அப்படின்னு நான் நினச்சேன். ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பார்த்துருக்கவே பார்த்துருக்க மாட்டேன், அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அழகாக இருந்தது. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எல்லா கலர்ஸ்லேயுமே இந்த கார்டனில் நான் ஃப்ளவர்ஸ் பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதை வேணால் ஒரு தனியாக ஒரு வீடியோவில் நான் எடுத்து போடுறேன், எத்தனை கலர்ஸில் நான் இந்த கார்டனில் பூச்செடிகள் பார்த்தேன், அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் என்னென்ன கலரில் இருக்குது, அது என் எத்தனை கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம், எடிட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த், டிசம்பர் பூ பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் அங்கே இருந்துச்சு, நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி, வெத்தலை செடின்னு சொல்லுவாங்க, கொடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ப்ராப்பரான நேம் பார்த்தீங்கன்னா கொடி. இந்த கொடியோட ரேட்டு வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ். ஒரு சில பிளான்ட்டுக்கு நான் வந்து ரேட்டையும் கேப்சர் பண்ணியிருப்பேன், ஒரு சில பிளான்ட்டுக்கு ரேட்லாம் போடலை, அவங்களே வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, பார்த்துட்டே இருக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. சில பிளான்ட்டோட கலர்ஸே வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் ஒவ்வொரு விதமான டைப் மணி பிளான்ட்டு தான் நான் நினைக்கிறேன். த்ரோடன்ஸ் டைப்லையும் நிறையா வச்சுருந்தாங்க.
இந்த பிளான்ட்டோட வேர் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏதோ ஒரு கிழங்கு அப்படியே பின்னிட்டு இருக்கும் இல்லையா, சக்கரவள்ளி கிழங்குலாம் அந்த மாதிரி இருக்கு. இதோட ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த வேர் பாகமே பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மணி பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய டைப் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா டைப்பும் வெரைட்டி நிறைய வச்சுருக்காங்க. மணி பிளான்ட்டோட லீஃப் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இது நல்லா பெரிய பெரிய லீஃபாக இருக்குது. மணி பிளான்ட் வந்து நம்ம பாட்டில் வைக்கிறத விட மண்ணில் வச்சோம் அப்படின்னா நிறைய பெரிய சைஸில் அந்த அந்த இலை வந்து வரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் எவ்வளோ இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்காங்க. நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது வந்து ஒரு ரெண்டு பிளான்ட்டு பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. என்னடா இது இவ்வளோ காஸ்ட்லியாலாம் பிளான்ட்ஸ் இருக்குமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டனில் இருக்க எல்லா பிளான்ட்ஸோடைய ரேட் எல்லாத்தையுமே நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு எந்தெந்த பிளான்ட்லலாம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்களோ அது எல்லாமே நான் கவர் பண்ணி தான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்கள் யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ளவர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா பியூர் ஒயிட்டில் இருந்துச்சு. ஆனால் வீடியோவில் கொஞ்சம் லைட் க்ரீன் ஷேடோ இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா மேலே வந்து டென்ட்டு க்ரீன் ஷீட் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நேரில் பார்க்க பியூர் ஒயிட்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸ் தான். எல்லாத்துலேயுமே வந்து அதோட நேமு ப்ளஸ் ரேட்டு அதை வந்து அப்படியே ஒரு போர்டு வச்சுருக்காங்க சின்னதாக.
இந்த பிளான்ட் பாருங்க, நல்லா வித்தியாசமா இருக்கு. கற்றாழை டைப்பு தான், அது கற்றாழை வெரைட்டி தான் நினைக்கிறேன். நல்லா ஒரு கையை விரிச்சு வச்சிருக்க மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து நித்திய கல்யாணின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. நீங்க பாக்குறவங்க யாராவது ஆஹ் நித்திய கல்யாணியான்னு எனக்கு சொல்லுங்க. அடுத்ததா நம்ம வீட்டில் ஒரு இன்டோர் பிளான்ட் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிளான்ட் செக்ஷனுக்கு வந்திருக்கோம் பாருங்க. குட்டி குட்டியா நிறைய டிசைன் டிசைனா இருந்துச்சு. அதுல நம்ம வீட்டில் இருக்கிற அந்த இதோட நேமையுமே நான் பார்த்தேன். ஆஹ் இது வந்து இந்த பிளான்ட்ல வந்து இங்க இருக்கிறத விட நம்ம வீட்டில் ஒரு தொட்டி மாத்தி அழகா அதை வச்சிருக்கும் போது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஆஹ் எல்லா பிளான்ட்டுக்கும் தண்ணி ஊத்தி அவங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ரேட் வந்து இந்த கடையில பேரம் பேச வேண்டாம் அப்படின்னு போர்டு பார்த்தேன். ஏன்னா நம்ம ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் வச்சுட்டு அதை மெயின்டைன் பண்றதே எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு தோணும். இப்போ நான் வந்து ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிளான்ட் இதுதான். இங்க பாருங்க, இது ஒரு மரம் மாதிரி இருக்கு. பதினஞ்சாயிரம் ரூபாய். அந்த ரேட்டை பார்க்கும்போதே ரொம்ப அப்பா என்னடா இது இவ்வளோ காஸ்ட்லியாலாம் ட்ரீஸ் ம பிளான்ட்லாம் இருக்குமா நமக்கு வாங்குறதுக்கு அப்படின்னு தோணுச்சு. மணி பிளான்ட்டே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. எல்லா வெரைட்டிஸ்லேயும் மணி பிளான்ட் கிடைக்கிது. இந்த ஃப்ளவர் பாருங்க, அந்த ஒயிட் கலர்ல பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கு. ஆனால் டபுள் சைடு லீஃப் இருக்கு, கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கு, அவ்வளோதான். இதோட ரேட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்காங்க. இந்த இலை வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எனக்கு வந்து பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. விலையும் கம்மி, இன்டோரில் நம்ம பிளான் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் இந்த பிளான்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து இன்டோரில் வந்து டோருக்கு ரெண்டு சைடும் நம்ம வைக்கும்போது சூப்பராக இருக்கும் இல்லையா, அது மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பிளான்ட்டு, இந்த இது வந்து ஒரு கொடின்னு நினைக்கிறேன். இதோட ரேட்டையும் பார்த்து நான் பயந்துட்டேன், என்னடா இது இவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்னு. ஆறாயிரத்து ஐநூறுரூபா போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பூத்திருந்துச்சு. இதெல்லாம் வந்து அழகுக்காக அப்படியே நம்ம என்ட்ரன்ஸில் வைக்கலாம் அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து அவுட்டோர் பிளான்ட்டு இங்கே இருக்கு இல்லையா, இது டிசம்பர் பூலையே டபுள் கலர்ல இருக்க மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா அழகா இருந்துச்சு.
ஓகே, நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கார்டனுடைய பார்ட்ஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். குட்டி குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஃப்ளவர் பிளான்ட்டுக்கு பார்ட்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. கார்டனுக்கு தேவையான அத்தனை எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே கிடைக்குது. ஓகே, நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த மக்கு பார்த்தீங்கன்னா விண்டோவில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இரும்பு இடத்துல வந்து இப்படி நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மேக்னெட் கொடுத்துருக்காங்க. மணி பிளான்ட்டு அந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸ் வந்து நம்ம இன்டோரில் வைக்கிறத இந்த மாதிரி மேக்னெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. முட்டை மாதிரி இருக்குது, நல்லா ஓவலாக முட்டை மாதிரி இருக்குது. இது வந்து ஹேங்கிங்க்கு நம்ம யூஸ் பண்ணுற செயின். அதுக்கப்புறம் இது வந்து கார்டனில் நம்ம களை எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு, மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம். இது வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு, இன்டோர் பிளான்ட்ல நம்ம இன்டோர் பிளான்ட்டுக்கெலாம் தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி மக்கு யூஸ் பண்ணி நம்ம ஊற்றும் போது நல்லா ஸ்ப்ரே ஆகும். பாட்டோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்ல இருந்தே இருக்கு. காஸ்ட்லியாக, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. சூப்பர் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இன்டோர் பிளான்ட்ல நம்ம அந்த மண்ணுக்கு மேலே இந்த மாதிரி கலர் கலராக கல்லுங்க போடலாம். மீன் தொட்டிக்கெலாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி பாட்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து மூணு டைப்பில் வச்சுருந்தாங்க. Full pure white, pure black, அதுக்கப்புறம் கலர் கலராக மிக்சடில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா டைப்ஸ்லையுமே வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருந்தாங்க. இதில் வந்து பாட்ஸுக்கெலாம் தண்ணி ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பார்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா பார்ட்ஸுமே ஓவரால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்ததா எனக்கு தோணுச்சு. ஓகே, இந்த கார்டனுக்கு வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மனசுக்கு பிடிச்ச மாதிரி பிளான்ஸ் நிறைய இருக்குது. எனக்கு இந்த கார்டனை விட்டு கிளம்புறதுக்கு மனசே இல்லாமல் நானும் பாய் பாய் சொல்லிட்டு கார்டனுக்கே ஒரு பெரிய பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புனேன். ஏன்னா விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லாமல் தான் அன்னைக்கு வீடியோவை நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணோம். எல்லா பிளான்ஸும் இந்த மாதிரி ரசித்து பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னா டைம் போகிறதே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தான் அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye bye. Thanks for வாட்சிங்.